பொதுவா விருச்சிக ராசியே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்துக்கான ராசியா, சபிக்கப்பட்ட ராசியா, அவங்க லைஃப்ல நல்லாவே இருக்க மாட்டாங்களா, அவங்க போனா அந்த வீடும் கெட்டு போயிடுமா அப்படின்னு கேள்விப்பட்டம்மா அப்படின்னாங்க. ஆழமா பதிஞ்சிருக்கு விருச்சிக ராசினாலே கஷ்டப்படுறதுக்கு ஒரு ராசி அப்படின்னு. அதுக்கு காரணம் என்ன, இது உண்மையா பொய்யா அப்படின்னா ஒரு விதத்துல உண்மை, ஒரு விதத்துல பொய். இது என்ன கதை, இது ஒரு விதத்துல உண்மை ஒரு விதத்துல பொய். அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் பின்னாடி கொடுக்குறேன், நீங்க பாருங்க. ஆசைகள் வந்து நிறைவேறாத ஒரு விஷயங்கள் இருக்கும். கஷ்டப்படுறதுக்குனே ஒரு ராசினா அது விருச்சிக ராசி தான். துன்பங்கள் அதிகமா வரும். நோய் இல்லாத விருச்சிகம் கிடையாது, மருத்துவ செலவு இல்லாத விருச்சிகம் கிடையாது, ஏமாற்றங்கள் இல்லாத விருச்சிகம் கிடையாது. இப்படி நிறைய விருச்சிகத்தை பத்தி நிறைய ஜோதிடர்களே சொல்றது உண்டுதான். ஃபீனிக்ஸ் பறவைகளை பத்தி சொல்லுவாங்க பாத்தீங்களா, சூரியன் மேல அலாதி காதலா, அதுக்கு சூரியன் கிட்ட நெருங்குமா, அது கொஞ்ச தூரம் போகும்போதே சூரியனோட வெப்பம் தாங்காம எரிஞ்சு போயிடுமா. எரிஞ்சாலும் அந்த சாம்பல்ல இருந்து புதுசா பறவையாகி திருப்பி சூரியன் கிட்டயே போகுமா. விருச்சிகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வரவேற்கக்கூடியது என்னம்மா சொல்றீங்க நீங்க? கஷ்டம் வரவேற்கக்கூடியது, ஏமாற்றம் வரவேற்கக்கூடியது, துரோகங்கள் வரவேற்கக்கூடியது, இதெல்லாம் எப்படிமா வரவேற்கக்கூடியது அப்படின்னா விருச்சிகத்துக்கு இன்பில்ட்டாவே ஒரு கேரக்டர் உண்டுங்க. என்ன அப்படின்னா, எனக்கு அம்மா பாசமே நான் சின்ன வயசுல இருந்து பார்க்கல, அம்மா இல்ல, அம்மா நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, இல்ல அம்மா எனக்காக வாழல, இது 3 நாளா அம்மா பாசம் கிடைக்காது. கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, அந்த பிள்ளை என்ன பண்ணும், என் கணவன் எனக்கு தாயை போல அன்பு செலுத்தணும். எவ்வளவுக்கு எவ்வளவு ஏமாறுறாங்களோ, ஒரு ஏமாற்றம் நடுமண்டையில நச்சுன்னு நங்கூரம் அடிச்ச மாதிரி ஒரு சுத்தி எடுத்து ஓங்கி அடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஏமாற்றம் ஓங்கி மண்டையில அடிக்கும். அந்த மண்டையில அடிச்ச க்ஷணம் விருச்சிகம் என்ன பண்ணும், நம்ம வாழ்க்கை வாழறதுக்கு, நம்ம பிறந்தது சாதிக்கிறதுக்கு. என்ன நீ என்ன இப்படி பண்ற, உன் குடும்பமே சரியில்லை, நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீ வந்து எது தொட்டாலும் தொலங்க மாட்டேங்குது. அந்த வார்த்தையை மட்டும் விருச்சிகிட்டு சொல்லக்கூடாது. நீ செஞ்ச உருப்பட மாட்டேங்குது, நீ தொட்டா தொலங்க மாட்டேங்குது. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா விருச்சிக ராசி பெண்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவாக வந்து பாருங்க, விருச்சிக ராசி பெண்கள் திருமணத்துக்கு பின்னாடி அவங்க என்னென்ன கான்சிக்வன்சஸ், அதாவது என்னென்ன ஒரு இமோஷனலி அவங்க வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுறாங்க, என்னென்ன பிரச்சனைகள் காம்ப்ளிகேஷன்ஸை ஃபேஸ் பண்றாங்க, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடிங்க பொதுவாக வந்து பாருங்க, இந்த மேட்சிங் பார்ப்பாங்க பாத்தீங்கன்னா, ஹாரோஸ்கோப் கம்பேட்டபிலிட்டி. அதை பார்க்க வரும்போது நிறைய மாப்பிள்ளையினோட அம்மாக்கள் வந்து பாருங்க ஒரு 2 ஜாதகம் கொண்டு வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஜாதகம் சூப்பர் டூப்பரா பொருந்தி இருக்கும் அந்த பையனுக்கு. பொருந்தி இருக்கும்போது நான் சொல்லுவேம்மா, இந்த பொண்ணு வந்து ஜாதகம் ரொம்ப நல்லா பொருந்தி இருக்குமா, நீங்க கல்யாணம் பண்ணி வைங்க, ஸ்ரீராமர் சீதா தேவி மாதிரி நல்லா அந்யோன்யமா வாழ்வாங்க அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு நிறைய அம்மாக்கள் இந்த மாதிரி ஒரு 2-3 அம்மாக்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப போன வாரத்துல கூட பேசினாங்க. அதுல ஒரு அம்மா சொன்னது, அம்மா இப்படி இந்த வார்த்தை நான் எக்ஸாக்டா சொன்னேன். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, அம்மா பொண்ணு விருச்சிகமா இருக்கேம்மா அப்படின்னாங்க. ஆமாம்மா பொண்ணு விருச்சிகம் தான், நல்ல மேட்ச் ஆகுதும்மா, ராசி ராசி அதிபன் யோனி பொருத்தம் எல்லாமே இருக்குமா, வஷ்ய பொருத்தமும் இருக்கு. நான் சொன்னேன், இல்ல இல்லம்மா விருச்சிக ராசி பொண்ணுங்களை பொதுவா கட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்களேம்மா அப்படின்னுங்க. அது ஏம்மா கட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நான் கேட்டேன். இல்லம்மா பொதுவா விருச்சிக ராசியே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்துக்கான ராசியா, சபிக்கப்பட்ட ராசியா, அவங்க லைஃப்ல நல்லாவே இருக்க மாட்டாங்களா, அவங்க போனா அந்த வீடும் கெட்டு போயிடுமா அப்படின்னு கேள்விப்பட்டம்மா அப்படின்னாங்க. நான் கேட்டேன், அது யாருமா சொன்னது, புது கதையா இருக்கே அப்படின்னு. அந்த அம்மா அதுக்கு பதில் சொல்லலை. இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்ப இது வந்து பாருங்க, மக்கள் நிறைய மக்களோட மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு, விருச்சிக ராசினாலே கஷ்டப்படுறதுக்கு ஒரு ராசி அப்படின்னு. அதுக்கு காரணம் என்ன, இது உண்மையா பொய்யா அப்படின்னா ஒரு விதத்துல உண்மை, ஒரு விதத்துல பொய். இது என்ன கதை, இது ஒரு விதத்துல உண்மை ஒரு விதத்துல பொய். அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் பின்னாடி கொடுக்குறேன், நீங்க பாருங்க. பொதுவா விருச்சிக ராசி அப்படின்னாலே இந்த காலபுருஷனுக்கு 8வது வீடு இல்லைங்களா? 8வது வீடு அப்படின்றதுனால அஷ்டமஸ்தானம் அப்படின்றதுனால எப்பயுமே ஆல்வேஸ் வந்து உங்களுக்கு ஏக்கம் இருக்கும், ஆசைகள் வந்து நிறைவேறாத ஒரு விஷயங்கள் இருக்கும். கஷ்டப்படுறதுக்குனே ஒரு ராசினா அது விருச்சிக ராசி தான். துன்பங்கள் அதிகமா வரும். நோய் இல்லாத விருச்சிகம் கிடையாது, மருத்துவ செலவு இல்லாத விருச்சிகம் கிடையாது, ஏமாற்றங்கள் இல்லாத விருச்சிகம் கிடையாது. இப்படி நிறைய விருச்சிகத்தை பத்தி நிறைய ஜோதிடர்களே சொல்றது உண்டுதான். இது உண்மைதானா அப்படின்னா இதுவும் ஒரு விதத்துல உண்மை, ஒரு விதத்துல பொய். எப்படி அப்படின்னு கேளுங்களேன். எல்லாருக்கும் ஏக்கம்ன்றது இருக்கும், விருச்சிகத்துக்கு ரொம்ப ஏக்கம் இருக்கும். சந்திரன் வந்து இமோஷனலி கொஞ்சம் இம்பேலன்ஸ் இருக்கும். சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசி அப்படின்றாலே எமோஷனலி இன்பேலன்ஸ் இருக்கும். ஆனா சந்திரன் நீச்சமும் நல்லது அப்படின்னு தான் சொல்லலாம் விருச்சிகத்துக்கு. பொதுவாக வந்து பாருங்க, விருச்சிகத்தை பத்தி ஒத்த வார்த்தையில சொல்லணும்னா என்னோட பதிவுகளை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு நல்ல தெளிவாவே தெரியும் நான் விருச்சிகத்தை என்ன சொல்லுவேன் அப்படின்னு. ஃபீனிக்ஸ் பறவைகள் அப்படின்னு சொல்லுவேன். இந்த ஃபீனிக்ஸ் பறவைகள் தான் வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம். எவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா, அதாவது சூரியன் மேல ஃபீனிக்ஸ் பறவைகளை பத்தி சொல்லுவாங்க பாத்தீங்களா, சூரியன் மேல அலாதி காதலா, அதுக்கு சூரியன் கிட்ட நெருங்குமா, அது கொஞ்ச தூரம் போகும்போதே சூரியனோட வெப்பம் தாங்காம எரிஞ்சு போயிடுமா. எரிஞ்சாலும் அந்த சாம்பல்ல இருந்து புதுசா பறவையாகி திருப்பி சூரியன் கிட்டயே போகுமா. அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சிகத்தை நம்ம சொல்லலாம். இன் ஜென்ரல் இந்த அவங்களுக்கு லக்கு கிடையாது, அவங்க துரதிருஷ்டசாலிகள், அதெல்லாம் உண்மையா? 100% உண்மை கிடையாது. அவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ இந்த ஏமாற்றங்கள், கஷ்டம், துக்கம், நோய் இல்லாத விருச்சிகம் கிடையாது, இது சொன்னீங்களே, இது உண்மை, இது உண்மை. ஆனா இந்த உண்மை எல்லாமே விருச்சிகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வரவேற்கக்கூடியது. என்னம்மா சொல்றீங்க நீங்க? கஷ்டம் வரவேற்கக்கூடியது, ஏமாற்றம் வரவேற்கக்கூடியது, துரோகங்கள் வரவேற்கக்கூடியது, இதெல்லாம் எப்படிமா வரவேற்கக்கூடியது அப்படின்னா விருச்சிகத்துக்கு இன்பில்ட்டாவே ஒரு கேரக்டர் உண்டுங்க. என்ன அப்படின்னா, எவ்வளவுக்கு அவ்வளோ அவங்க ஏமாற்றப்படுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பெரிய ஆள் ஆவாங்க, அவ்வளோக்கு அவ்வளோ சாதிப்பாங்க, அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க டெஸ்டினி அடைவாங்க. பொதுவா வந்து பாருங்க, உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒரு விருச்சிகம், இந்த புள்ள, இப்ப விருச்சிக ராசி பிள்ளை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த பிள்ளை வந்து லவ் பண்ணுது. லவ் பண்ணும் போதே அதை யாரை வேணா லவ் பண்ணிட்டோம், அந்த லவ்ல ஒரு முறையான அந்த பிள்ளை வந்து காதல் தோல்வி அப்படின்றது இந்த பிள்ளைக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு, 100க்கு 90%. அதுவும் மிதுனத்தை லவ் பண்ணுச்சு அப்படின்னா 100க்கு 100% அந்த பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா லவ் ஃபெயிலியர் வரும். அப்படியே லவ் வந்து கொஞ்சம் வந்து நல்லா ப்ராப்பகேட் பண்ணி கல்யாணமே பண்ணிட்டாலும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பின்னாடி அந்த மேரேஜ் ஃபெயிலியரை நோக்கி போகும். சரிங்க, லவ்ல ஃபெயிலியர் வருது, லவ் ஒரு ஃபெயிலியர் வருது. இந்த பிள்ளை திருப்பி ரெண்டாவது இன்னொரு பையனை நம்புது. இந்த விருச்சிகம் வந்து பாருங்க ரொம்ப வந்து நம்புவாங்க எல்லாரையும். இவங்களுக்கு நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இளம் வயசுல தாயினோட அன்பு கிடைக்காது பெருசா. சந்திரன் பெருசா சரியா இருக்க மாட்டார், அதனால தாயினோட அன்பு கிடைக்காது. அதுவும் சுக தாயார் ஸ்தானத்திலே பேசிக்கா நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல கிரகங்கள் இருக்க மாட்டாங்க. அப்ப தாயினோட அன்பு இல்லாதனால நிறைய விருச்சிக ராசி பெரும்பாலும், not almost full, எல்லாரையும் நான் சொல்லலை, உன்னை யாரும் கமெண்ட்ல போடக்கூடாது, எங்க நான் விருச்சிகம் தாங்க, எனக்கு எங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா யசோதை மாதிரி ஒரு அம்மா இருக்காங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது, புரியுதுங்களா? Majority wins. அப்ப பெரும்பாலும் நல்ல அம்மா அப்படின்றது கிடைக்கிறது இல்லை, ஓகேங்களா? அப்ப இவங்க என்ன பண்ணுவான், அந்த பிள்ளை அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணும்னா, எனக்கு அம்மா பாசமே நான் சின்ன வயசுல இருந்து பார்க்கல, அம்மா இல்ல, அம்மா நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, இல்ல அம்மா எனக்காக வாழல, இது 3 நாளா அம்மா பாசம் கிடைக்காது, கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க. அந்த பிள்ளை என்ன பண்ணும், என் கணவன் எனக்கு தாயை போல அன்பு செலுத்தணும், என் கணவன் கிட்ட நான் எல்லா பாசத்தையும் எதிர்பார்க்கணும், எங்க அம்மா இருந்தா என்னை எவ்வளவு நல்லா பாத்துக்குவாங்க, அந்த மாதிரி எனக்கு எங்க ஹஸ்பண்ட் பாத்துக்கணும், எங்க ஹஸ்பண்ட் பெருசா சம்பாதிக்கணுன்றதுல எங்க ஹஸ்பண்ட் பெருசா அழகா இருக்கணும், அரவிந்த் சாமி மாதிரி இருக்கணும் அப்படிலாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் ஹஸ்பண்ட் என் மேல ரொம்ப பாசமா இருக்கணும், இது மட்டும் தான் விருச்சிகம் எதிர்பார்க்கும். அப்ப இந்த மாதிரி விருச்சிகம் எதிர்பார்க்கும் போது விருச்சிகத்துக்கு கிடைக்கதா? கிடைக்கிறது இல்லை, பெரும்பாலும் கிடைக்கிறது இல்லை. விருச்சிகத்துக்கு கிடைக்காதனால என்ன ஆகும்? விருச்சிகம் ஒண்ணும் ஆகாது. இந்த மாதிரி சின்ன வயசுல தாயினோட அன்பை எதிர்பார்க்குது, லவ் பண்ணும்போது லவ்வர்னோட அன்பை எதிர்பார்க்குது, திருமணமான பின்னாடி கணவனோட அன்பை எதிர்பார்க்குது, குழந்தை பெற்ற பின்னாடி பிள்ளையினோட அன்பை எதிர்பார்க்குது. எதிர்பார்த்து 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 எல்லா இடத்துலயும் விருச்சிகத்துக்கு ஏமாற்றம் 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 ஏமாற்றம், எல்லா ஏமாற்றமும் பிளஸ் பிளஸ், ஒரு கல்ல இன்னொரு கல்லு மேல அடுக்கி அடுக்கி வச்சா எவ்வளவு ஆகுது, அந்த மாதிரி கோபுரமா போகுது. கோபுரமா போகும்போது என்ன ஆகும்? விருச்சிகம் ஒரே முட்டா உட்கார்ந்து மூலையில உட்காந்து ஒன்னும் இல்லாத ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்லாம படுத்துருமா, ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்லாம செயலிழந்து போயிடுமா? அதுதான் கிடையாது. எவ்வளவுக்கு எவ்வளவு ஏமாறுறாங்களோ ஒரு ஏமாற்றம் நடுமண்டையில நச்சுன்னு நங்கூரம் அடிச்ச மாதிரி ஒரு சுத்தி எடுத்து ஓங்கி அடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஏமாற்றம் ஓங்கி மண்டையில அடிக்கும். அந்த மண்டையில அடிச்ச க்ஷணம் விருச்சிகம் என்ன பண்ணும், நம்ம வாழ்க்கை வாழறதுக்கு, நம்ம பிறந்தது சாதிக்கிறதுக்கு, நம்ம வந்து இந்த மாதிரி அன்பு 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 நம்ம வாழ்க்கையை வீண் பண்ணிக்க கூடாது, நம்ம சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாதிக்க ஆரம்பிச்சிடும், தன்னோட டெஸ்டினி நோக்கி ஓட ஆரம்பிச்சிடும். இப்ப புரியுதுங்களா விருச்சிகத்துக்கு ஏன் ஏமாற்றமோ ஏக்கமோ துக்கமோ துயரமோ நல்லதுன்னு நான் சொல்றேன் அப்படின்னு. ஓகே, அப்ப விருச்சிகத்துக்கு வந்து பாருங்க பேசிக்காவே ஒரு ஆளுமை அப்படின்றது உண்டு. இதெல்லாம் விருச்சிகத்துக்கு நல்லதுதாங்க. அப்ப இவங்க சொல்றாங்களே துரதிர்ஷ்ட ராசி அப்படின்னு, அப்படிலாம் கிடையாதுங்க. விருச்சிக ராசி பொண்ணு வீட்டுக்கு வருது, ஒரு பொண்ணு ஜாதகம் நல்லா மேட்ச் ஆகுது, விருச்சிக ராசி பொண்ணா அல்வா மாதிரி டக்குன்னு வீட்டுக்கு வந்து நீங்க மருமகளா எடுத்துக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னு, ஒரு ஸ்டேஜ்ல இல்ல ஒரு ஸ்டேஜ்ல, இன்னொரு ஸ்டேஜ்ல இல்ல இன்னொரு ஸ்டேஜ்ல, ஏதோ ஒரு ஸ்டேஜ்ல உங்க ஃபேமிலியை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உயரத்துல கொண்டு போய் நிறுத்தும் அந்த பொண்ணு.
என்ன கோபப்படுவா, ரொம்ப கோவப்படுவா, கொஞ்சம் முன் கோபமா இருப்பா. அவளை வந்து என்ன நீ என்ன இப்படி பண்ற, உன் குடும்பமே சரியில்லை, நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீ வந்து எது தொட்டாலும் தொடங்க மாட்டேங்குது, அந்த வார்த்தையை மட்டும் விருச்சிகத்துக்கிட்டு சொல்லக்கூடாது. நீ செஞ்ச உருப்பட மாட்டேங்குது, நீ தொட்டா தொடங்க மாட்டேங்குது, நீ வந்து பாரு உனக்கு சாமர்த்தியமே இல்லை, நீ ஏமாந்து போற, நீ ஏமாந்தவ, இந்த வார்த்தையெல்லாம் விருச்சிகத்துக்கிட்ட சொல்லவே கூடாது. ஏன்னா சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கு பயங்கர கோவம் வரும். ஏன்னா அவங்க லைஃப்ல நிறைய அடிபட்டிருப்பாங்க, நிறைய ஏமாந்துருப்பாங்க. அப்ப நீ ஏமாந்துட்ட, நீ ஏமாந்து போயிட்ட, நீ லாக்கி இல்லை, நீ பிரயோஜனப்பட மாட்ட, நீ அதிர்ஷ்டம் இல்லை, இப்படின்லாம் விருச்சிகத்துக்கிட்ட சொல்லாதீங்க. அது எதுவுமே உண்மை இல்லை. அவ்வளோ பெரிய, அதாவது இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு பெரிய பாலைவனம், அந்த பாலைவனத்துல நல்ல விஷமான பாம்புக்களும் விஷ ஜந்துக்களும் நிறைய இருக்கு. அதை தாண்டி போனா அழகான பாலைவன சோலை இருக்கு. அந்த கதை தான் விருச்சிகத்தினோட வாழ்க்கை. விருச்சிகத்தினோட வாழ்க்கையில ஒரு பெரிய பாலைவனம் கண்டிப்பா இருக்கும் எல்லா விருச்சிகத்துக்கும். அந்த பாலைவனத்தை நீங்க தாண்டி போயிட்டீங்க அப்படின்னா அழகான பாலைவன சோலை இருக்கு. அங்க நீங்க ஆயுசு முழுக்க தங்கி ரெஸ்ட் எடுக்கலாம், சந்தோஷமா வாழலாம். ஆனா இந்த பாலைவனம் இல்லை அப்படின்னா அந்த பாலைவன சோலையை உங்களால அனுபவிக்கவே முடியாது. அதுதான். அப்ப இந்த எந்த விருச்சிகமும் அந்த பாலைவனத்திலே நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு படுத்துடக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த பாலை இவ்வளோ கஷ்டத்தை நம்ம அனுபவிக்கணும்னா பின்னாடி ஒரு சுகமான கம்ஃபர்டான சூப்பரான வாழ்க்கை நம்மளுக்கு இருக்கு அப்படின்றத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. கஷ்டத்தை கண்டு ஓயறதும் விருச்சிகம் கிடையாது, கஷ்டத்தை கண்டு நொந்துக்கிறதும் விருச்சிகம் கிடையாது, கஷ்டத்தை கண்டு மூளையில உட்கார்றதும் விருச்சிகம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். நீ உண்மையான விருச்சிகமா நீ ஓடுவ ஓடுவ, உன்னோட டெஸ்டினி அடையிற வரைக்கும் நீ வந்து உட்காரவே மாட்ட. ஒரு ஜென்ரலா ஒரு முயல்னோட இதுல போட்டிருப்பாங்க, முயல் தூங்கிட்டு இருக்குமா, அதுக்கு மேல எழுதியிருப்பாங்க ஒரு வாசகம், நான் எடுத்துக்கொண்ட வேலை முடியும் வரை என் கால்கள் ஓய்வெடுக்காது அப்படின்னு. இதுதான் விருச்சிகத்தினோட வாசகம். நல்ல தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நீங்க சாதிக்கிற வரைக்கும் நீங்க ரெஸ்ட் எடுக்கக்கூடாது, உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் இருக்கக்கூடாது, நிம்மதியான சாப்பாடு இருக்கக்கூடாது. அதுதான் உங்க விருச்சிகம். என்னோட டெஸ்டினி அடையிற வரைக்கும் எனக்குள்ள ஒரு ஃபயர் இருந்துட்டே இருக்கும். இன் ஜென்ரல் விருச்சிகத்துக்கு இது எல்லாமே உண்டுங்க. ஆனா விருச்சிகம் வந்து பாருங்க, தன்னை யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு தூண்டுகோல் வேணும். அந்த தூண்டுகோல் தான் அந்த ஏமாற்றங்களும் அந்த துயரங்களும் அந்த துக்கங்களும். புரியுதுங்களா? அப்ப விருச்சிகம் துரதிருஷ்டசாலிகளா? விருச்சிகம் அதிர்ஷ்டம் இல்லாத ராசியா? நீங்க தாங்க முட்டாள். விருச்சிகம் பயங்கரமான அதிர்ஷ்ட ராசி, அதிர்ஷ்டத்தை குவிக்கக்கூடிய ராசி. எப்படி அப்படின்னா யாரோ கொண்டாந்து கொடுத்துருவாங்க, அப்படி கிடையாது அதிர்ஷ்டம். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறியோ அவ்வளோக்கு அவ்வளவு பெரிய ஆளாவ. நீ எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றியோ அந்த மாதிரி பன்மடங்கு நீ வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆளாவ அப்படின்றது உண்மை. இது விருச்சிகத்தை பத்தி யாருக்குமே தெரியாது, யாருமே பெருசா விருச்சிகத்தை பத்தி சொல்லவே மாட்டாங்க. இப்ப எனக்கு என் குழந்தை விருச்சிகம், என் குழந்தைய பத்தி நிறைய சொன்னாங்க, ஐயோ விருச்சிக ராசியாச்சேம்மா இது அப்படிம்பாங்க. என் குழந்தைக்கு 6ஆம் பாவத்துல ஜாதகத்துல ருணரோக சத்ருஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்திரன், என் குழந்தைக்கு 8ல வந்து பாத்தீங்கன்னா சூரியன். அப்ப அப்பா பெருசா பிரயோஜனப்பட மாட்டார், அம்மா பெருசா வந்து பாத்தீங்கன்னா அம்மாக்கும் குழந்தைக்கும் ஆகாது. இதுதான் வந்து சுய ஜாதகம். பட் பியாண்ட் that, வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கா அதெல்லாம் ஓகே வச்சுக்கோங்க. பட் பியாண்ட் that என் குழந்தைக்கு ஃபுல் ஃபிளட் சப்போர்ட் நான் என் குழந்தைக்காக எது வேணா செய்வேன். அப்ப ஜாதகம் அங்க மாறுதுங்களா?
புரியுதுங்களா? இது வந்து ஒரு சின்ன சிம்பிள் கட்டம், இதை வச்சு நம்ம சொல்ல முடியாது. பியாண்ட் that பார்வை. இது நான் என்னோட குழந்தையினோட ஒரு இதுவை எக்ஸாம்பிளா சொன்னேன். நிறைய பேர் என் குழந்தை பிறக்கும்போது சொன்னாங்க, ஐயோ ஆம்பளை பையன் விருச்சிகத்துல பிறந்துட்டானேம்மா, அதிர்ஷ்டமே பெருசா இருக்காதேம்மா, பொத்த பையனாச்சேம்மா அப்படியெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் உண்மையா? அது எதுவுமே உண்மை கிடையாது. என் குழந்தைகிட்ட இந்த இன்பில்ட்டாவே அந்த ஆளுமை அப்படின்றத நான் பார்ப்பேன். ஏதாவது ஒண்ணு சொன்னேன்னு வச்சுக்கோ, கண்ணு இது வந்து எழுதாத கண்ணு, இது சரியா வரல, மேக்ஸ் போட்டுட்டே இருப்பான். அம்மு இது சரியா வரல அம்மு, நீ என்ன பண்ணு, இந்த சாப்டரை விட்டுட்டு நாளைக்கு டீச்சர் கிட்ட போயிட்டு நீ எடுத்துக்கோ, வேற சாப்டர் போடுன்னு, இருமா நான் ட்ரை பண்றேன், இருமா நான் ட்ரை பண்றேன்னு அந்த மேக்ஸை வந்து கரெக்டா கால்குலேட் பண்ணி முடிச்சுடுவான். அது வந்து விருச்சிகத்துக்கு உண்டு. வேண்ட கண்ணு அப்படின்னா நீ பிரோஜனப்பட மாட்ட கண்ணு அப்படின்னு மட்டும் விருச்சிகத்துக்கிட்ட சொல்லக்கூடாது, வருத்தப்படுவாங்க. அப்ப நீங்களும் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க, விருச்சிக ராசி பெண்கள் நீங்க சாதிக்க பிறந்தீங்க, கஷ்டப்படுறதுக்கு பிறக்கல அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி மாமியாருங்க பாக்குறீங்க அப்படின்னா தாராளமா விருச்சிக ராசி பொண்ணு கண்ட்ரோல், அதாவது கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒண்ணு பேசும், நாளைக்கு ஒண்ணு பேசும், நாளான்னைக்கு ஒண்ணு பேசும் விருச்சிக ராசி பொண்ணு அப்படின்லாம் நினைக்காதீங்க. அது எது பேசினாலும் கரெக்டா பேசும். அப்புறம் என்ன இருக்குது, அது இன்னைக்கு பேசினாலும் அது கரெக்டா தான் பேசியிருக்கும், நாளைக்கு பேசியிருந்தாலும் அது கரெக்டா தான் பேசியிருக்கும். இன்னைக்கு ஒண்ணு முடிவு பண்ணியிருக்கோம், நாளைக்கு அதை வேண்டாம்னு சொல்லியிருக்கோம். சின்ன பிள்ளைங்க இன்னைக்கு ஒண்ணு முடிவு பண்ணோம், நாளைக்கு இது வேண்டாம் அப்படின்னா என்டையர்லி மாத்திக்கும். ஆனா ஒரு ஏஜுக்கு மேல அவங்க அனலைஸ் பண்ணி தான் சொல்லுவாங்க. இப்ப நம்ம சின்ன பிள்ளைங்க கதையை பேசல இல்லைங்களா, ஒரு 25 26 இயர்ஸ்ல தானே நம்ம திருமணமே பண்றோம். இப்பெல்லாம் 30 இயர்ஸ்ல கூட திருமணம் பண்றாங்க. அப்ப மெச்சூர்டு ஒரு விருச்சிக ராசி பெண்ணா தான் இருக்கும். அந்த பெண்ணு டிசைட் பண்ணி சொல்லுது அப்படின்னா அது ஓரளவுக்கு கரெக்டா தான் இருக்கும். அதுக்கும் மேல நீங்களும் கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கோங்க. தாராளமா விருச்சிக ராசி பொண்ணு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? விருச்சிகம் அப்படின்னாலே சக்தி அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? சக்தி கிட்ட என்ன குறைய நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க? சக்தி உலகெல்லாம் இருக்க அத்துணை சக்திகளும் நிறைஞ்சவதான் அந்த ஆதிபராசக்தி. அப்ப விருச்சிகம் அப்படின்னாலே சக்தியின் அடையாளமா தான் சொல்றாங்க. சோ விருச்சிக ராசி பெண்களை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணாதீங்க. அந்த கருத்துக்கள் தப்பான கருத்துக்கள் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நான் சொல்லி இருக்கிறது உலகத்துல இருக்க அத்துணை விருச்சிக ராசி பெண்களுக்குமான ஒரு பொதுவான பதிவு. ஓகேங்களா? இப்ப இது சுய ஜாதகத்தை பத்தி கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்க தான் செய்யும். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க விருச்சிக ராசி பெண்கள், நாங்க விருச்சிகம் தாங்க, நீங்க சொன்னது எல்லாமே கரெக்டு தான், நாங்க எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை கம்ப்ளீட் ப்ரெடிக்ஷன் பண்ணிக்கணும், கம்ப்ளீட் அனலைஸ் பண்ணிக்கணும், உங்ககிட்ட ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறோம் அப்படின்னு நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட WhatsApp number கொடுத்துருப்பாங்க. அந்த WhatsApp நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.